இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்றைக்கி ஒரு திருநெல்வேலி ஸ்பெஷல் தான். திருநெல்வேலி ஸ்பெஷல்னாலே இடி சாம்பார். திருநெல்வேலியில் வந்து இடி சாம்பாருங்கிறது ஒரு ஃபேமஸான ஒரு சாம்பார். இது வந்து பொங்கல் டைமில் எல்லார் வீட்லேயுமே இந்த இடி சாம்பார் தான் வைப்பாங்க. நார் இந்த இடி சாம்பாருக்கு வந்து நார் எப்போதும் இருக்கிற மசாலாலாம் எந்த மசாலாவுமே போட மாட்டாங்க. இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு மசாலாவை அரைச்சி அதில் நல்லா உரலில் போட்டு இடிச்சிட்டு அந்த இடித்து இடிக்கிற அந்த இடிக்கிறது தான் அந்த சாம்பாருடைய டேஸ்ட்டும் வாசனையுமே இருக்கும். அந்த இடி சாம்பாரை வந்து நம்மளும் வீட்டில் வந்து இப்போ இடிக்கிற உரல்கிறெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் நம்ம வறுத்துட்டு எப்படி மசாலாலாம் பக்குவமாக வறுத்துட்டு அதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம அந்த இடி சாம்பார் திருநெல்வேலி ஸ்பெஷல் இடி சாம்பாரை வந்து எங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ இடி சாம்பாருக்கு தேவையான பொருள், வறுக்கிற பொருள், அரைக்கிற பொருள் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து காயை வேக விட்டுருவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் பருப்பை வந்து வேக வச்சு வச்சுக்கிட்டேன். பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு எடுத்து நான் குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு இந்த வச்சுருக்கேன். அதுக்கடுத்தாப்புல நம்ம காயை வேக போட்டுருவோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு இந்த காய் தான் நான் உள்ளே சேர்க்குறேன். இன்னும் சேர்க்குறா இருந்தால் அவரைக்காய், வெண்டைக்காய், சவு சவு இந்த மாதிரி எல்லா ஐட்டம் எல்லா காயுமே சாம்பாருக்கு சேர்த்துக்கலாம். இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துருவோம். ஸ்பூன்கிட்ட கல்லுப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த காயை வந்து அடுப்பில் வச்சு நல்லா வேக விட்டுருவோம். ஒரு தட்டை போட்டு மூடிட்டு வேக வச்சுருவோம். இந்த மாங்காயை காய் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இடிக்கிற ம ம மசாலா வந்து ஒரே ஒரு சின்ன பத்த தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, இதுதான் நம்ம இது பண்ண போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜீரகத்தை போட்டுட்டு உரலில் போட்டு தட்டிக்கிடுவோம். இல்லைன்னாங்க நீங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இதை வந்து ஜீரகத்தை தட்டிடுறேன். இப்போ தேங்காயும் உள்ளே போட்டுட்டு ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துடுறேன். இப்போ ஒரு அஞ்சு பல் அஞ்சு சின்ன வெங்காயமும் ரெண்டு பல் பூண்டையும் உள்ளே சேர்த்துட்டு இதையும் ஒன்று ரெண்டாக தட்டிடுவோம். தேங்காய் இந்த மாதிரி சின்ன வெங்காயம், தேங்காய், பூண்டு, ஜீரகம் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அப்படி தட்டி எடுத்துக்கணும். இது இருக்கட்டும். அது குழம்பு நம்ம இது பண்ணும்போது போடும்போது போட்டுக்கலாம். வேண்டிய மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து கால் டீஸ்பூனுங்கிறது இப்படி ரெண்டு முள்ளி இப்படி போட்டோம்னா அந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும். ஒரு ஆறு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து, ஒரு இருக்கு கருவேப்பிலை, இவ்வளோதான் தேவை. இதை வந்து வறுக்க போகிறோம். இந்த காய் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. வெந்துக்கிட்டு இருக்கிற டைம்லேயே நம்ம வந்து பக்கத்து அடுப்பில் வந்து வறுத்துக்கலாம், ஜாமானை வறுத்துக்கலாம். இதை வந்து நான் பக்கத்து அடுப்பில் மாற்றி வச்சிடுறேன். நான் பக்கத்து அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து இந்த அடுப்பில் வறுக்கிறத பார்த்துருவோம். இது வந்து பாத்திரம் வந்து சூடாகி நல்லா ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் மல்லி, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், அந்த மூணு நல்லா வறுபட்டு வரட்டும். இது ஒரு முக்கால் வாசி வறுபட்டோன்னே வாசனை வரும். அந்த போது மிளகு, ஜீரகம், வெந்தயத்தை உள்ளே சேர்த்துட்றேன்.
இதோட வாசனையும் வருது. இதை இப்போ அடுப்பு வந்து இறக்கி ஒரு தட்டில் ஆற வச்சிடுறேன். இப்போ இந்த கடாய் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகாயை உள்ளே சேர்த்துட்றேன். கருவேப்பிலையும் உள்ளே போட்டுட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துருவோம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அதே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிருவோம். இப்போ சாம்பார் காயை வந்து இந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டேன். மாற்றி வச்சுட்டு அது வெந்துகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு சின்ன சைஸு புளி எடுத்து, ஒரு நெ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் இருக்கும். இந்த புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடுறேன். ஏன் நான் கொஞ்சமாக ஏன் புளி போடுறேன்னு சொன்னோம்னா மாங்காய் சேர்க்குறேன் நான். அதனால் மாங்காய் சேர்க்கறதுனால கொஞ்சமாக புளி கொஞ்சமாக கம்மியாக பண்ணி போட்டிருக்கேன். தண்ணியில் ஊறிட்டு இருக்கட்டும். கரைச்சிட்டு அப்புறமா ஊற்றுற போது தக்காளி வந்து நிறைய குழம்புக்கு வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு தக்காளி வந்து நம்ம தாளிக்கும் போது வதக்கிட்டு உள்ளே சேர்க்க போகிறோம். காய் வந்து வெந்துருச்சு. இப்போ மாங்காய் வந்து நாலு மாங்காயும் சேர்த்துறேன். மாங்காய் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன். அந்த கொட்டையோட கட் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்கிற கொட்டையோட தோல் இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா க மாங்காய் வந்து குழம்புல கரையாமல் அப்படியே இருக்கும். ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் அப்படி பெருசு பெருசாக சேர்த்துருக்கேன். நான் வந்து பொடி பண்ண மசாலாவையும் உள்ளே சேர்த்துட்றேன். வெங்காயம், தேங்காய், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சிருந்தாலும் அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். புளி வந்து கொஞ்சமாக போட்டிருந்தேன், அதை நல்லா ரெண்டு ட்ரிப்பாக கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த மாங்காய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி பத்தாம இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மாங்காயும் வெந்து வரணும், நம்ம நல்லா கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருவோம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு வேக விட்டுருவோம். இப்போ அந்த புளித்தண்ணி மாங்காயும் வெந்து வந்துருச்சு. மசாலா எல்லாமே நல்லா கொதிச்சுட்டு இப்போ பருப்பை வேக வச்ச பருப்பை வந்து உள்ளே சேர்த்துட்டு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுறேன். இப்போ வந்து நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. அந்த கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பக்கத்து அடுப்பில் தாளிக்கிறத பார்த்துருவோம். தாளிக்கிறதுக்கு வந்து இந்த அடுப்பில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அதோட சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயத்தை தான் தாளிக்கிறதுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அது வந்து அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரு நாலு வெங்காயத்தை சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். இப்போ நல்லா வெங்காயம் சவந்தோடனே தக்காளியை உள்ளே சேர்த்துட்றேன். தக்காளி நான் ஒரே ஒரு தக்காளி தான், பெரிய சைஸ் தக்காளி ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். இதையும் நல்லா மசிய வேக விட்டுருவோம். வந்து ரெடி ஆயிடுச்சு. தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துட்டு இப்போ குழம்போட சேர்த்துருவோம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். திருநெல்வேலி ஸ்பெஷல் இடி சாம்பாரை செஞ்சதை பார்த்துட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள். இங்கேயும் சென்னையிலையும் நிறைய ஒரு சமையல் சமையல்காரர் எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு இடி சாம்பார் வைக்கிறாங்க.
ஆனால் நிறைய பேர்த்துக்கு இது திருநெல்வேலி ஸ்பெஷல் இடி சாம்பார் இடித்து போட்டு வைக்கிறாங்கங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியலை. அந்த சாம்பாரை சாப்பிடும் போதே நமக்கு நம்மளே கண்டுபிடிச்சிடலாம், சாப்பிட்டவங்க கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து இடி சாம்பார், மசாலா வந்து ஸ்பெஷலாக வறுத்து போட்டு இடித்து சாம்பார் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சாம்பாரை வந்து நானும் உங்கள்கிட்ட உங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் எல்லாருமே செஞ்சு பார்த்து வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த சாம்பாரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.